இங்கே ஒரு எண் வரிசை இருக்குது, நடுவில் ஜீரோ இருக்குது, அதுக்கப்புறம் ஒரு சில எண்கள் கொடுத்துருக்காங்க. இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா முதல்ல இங்கே ஏ இருக்குது, அதுக்கப்புறம் கொஞ்சம் தள்ளி இங்கே பி இருக்குது, இது ஜீரோவுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்குது, அதுக்கப்புறம் இங்கே சி இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சில இன்இக்வாலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க, அதாவது சமமின்மைகள். இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, இங்கே கொடுத்துருக்கிற ஒவ்வொரு இன்இக்வாலிட்டியும் சரியா இல்லை தவறா இல்லை அதற்கான விடையை கண்டுபிடிக்க முடியாதா அப்படிங்கிறத நம்ம சோதிக்க போகிறோம். இப்போது நான் செய்யறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒரு நிமிஷம் நிறுத்தி வச்சுட்டு நீங்களே செஞ்சு பாருங்களேன். சரி, நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம செய்யலாம். முதல்ல உள்ளது minus b less than minus c, minus b minus சியை விட குறைவானது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? இதில் பி அப்படிங்கிறது இங்கே இருக்குது, பி அப்படிங்கிறது சியோட இடது பக்கத்தில் இருக்குது. அப்போது பி லெஸ் தென் சி, ஏன்னா பி சியோட இடது பக்கத்தில் இருக்கிறதுனால பி சின்ன நம்பர், அதனால பி சியை விட குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம், பி லெஸ் தென் சி. ஆனால் நமக்கு தேவை minus b, minus b less than minus c அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பி அப்படின்னா என்னன்னு தெரியும், மைனஸ் பி அப்படின்னா என்ன? ஸோ முதல்ல மைனஸ் பினா என்னன்னு கண்டுபிடிக்கலாம். பி அப்படிங்கிறது மைனஸ் பி, மைனஸ் அப்படின்னா அது பியோட எதிர் எண். பி அப்படிங்கிறது ஜீரோவுக்கு ஒரு இடம் இடது பக்கம் இருக்குது. அப்போ மைனஸ் பி அப்படிங்கிறது ஜீரோவோட வலது பக்கம் ஒரு இடம் தள்ளி இருக்கும். அப்போது இதுதான் மைனஸ் பி. அடுத்தது மைனஸ் சியை கண்டுபிடிக்கலாம். சி அப்படிங்கிறது எங்கே இருக்குது? சி அப்படிங்கிறது ஜீரோவோட வலது பக்கம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இடம் தள்ளி இருக்குது. அப்போ மைனஸ் சி அப்படிங்கிறது ஜீரோவோட இடது பக்கத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது இடத்துல இருக்கும். இதுதான் மைனஸ் சி, இது மைனஸ் சி. இப்போது மைனஸ் சி அப்படிங்கிறது இந்த புள்ளி, அது இந்த இடத்துல இருக்கு. மைனஸ் சி மைனஸ் பியோட இடது பக்கத்தில் இருக்குது. அப்போது மைனஸ் பி தான் பெரிய எண், மைனஸ் சி சின்ன எண். மைனஸ் சி மைனஸ் பியோட இடது பக்கத்தில் இருக்கிறதுனால மைனஸ் பி தான் பெருசு. அப்போது இது தவறானது. மைனஸ் பி கிரேட்டர் தேன், ஏன்னா மைனஸ் பி அப்படிங்கிறது மைனஸ் சியோட வலது பக்கம் இருக்குது. அப்போ minus b greater than minus c. இது உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கலாம், ஏன்னா மைனஸ் பி அப்படிங்கிறது ஜீரோவோட வலது பக்கத்தில் இருக்கிறதுனால இது ப்ளஸில் இருக்கிற ஒரு நம்பர், இது நேர்மத்தில் இருக்கிற ஒரு எண். சி அப்படிங்கிறது நேர்மத்தில் இருக்குது, அப்போ மைனஸ் சி எதிர்மத்தில் இருக்கும், மைனஸ் சி மைனஸில் இருக்கும். எப்பொழுதுமே எதிர்மத்தை விட நேர்மம் தான் பெருசாக இருக்கும். அப்போது நேர்மம் தான் கிரேட்டர் தேன், அதாவது மைனஸ் பி மைனஸ் சியை விட பெருசாக தான் இருக்கணும். சரி, இப்போது ரெண்டாவது கேள்வியை பார்க்கலாம். Minus b greater than zero, அதாவது மைனஸ் பி ஜீரோ விட அதிகம்னு சொல்லியிருக்காங்க. மைனஸ் பி அப்படிங்கிறது ஜீரோவோட வலது பக்கத்தில் ஒரு இடம் தள்ளி இருக்கு. அப்போது மைனஸ் பி ஜீரோவுக்கு வலது பக்கம் இருக்கிறதுனால மைனஸ் பி ஜீரோவை விட பெருசு அப்படிங்கிறது சரியானது.
இப்போ மூணாவது பாருங்க. மூணாவது ஏ கிரேட்டர் than B, அதாவது ஏ பியை விட பெரிய எண் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஏ அப்படிங்கிறது எங்கே இருக்குது? ஏ இங்கே இருக்குது. ஏ ஜீரோவோட இடது பக்கத்தில் இருக்குது. பி எங்கே இருக்குது? பி ஜீரோவோட இடது பக்கத்தில் ஒரு இடம் தள்ளி இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா ஏவோட வலது பக்கம் பி இருக்கிறதுனால இது தவறானது. ஏன்னா எப்பொழுதுமே பெரிய எண் வலது பக்கம் இருக்கணும், சின்ன எண் இடது பக்கம் இருக்கணும். அப்போது ஏ பெரிய எண்ணாக இருக்கணும்னா ஏ பியோட வலது பக்கத்தில் இருக்கணும். எப்பொழுதுமே வலது பக்கம் இருக்கிற எண் தான் பெரிய எண். சரி, கடைசியாக minus A greater than C. A அப்படிங்கிறது இங்கே இருக்குது, சி இங்கே இருக்குது. ஏ சியோட இடது பக்கத்தில் இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏ சியை விட சின்ன எண் அப்படின்னு அர்த்தம். ஆனால் இங்கே நம்மக்கிட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா மைனஸ் ஏ கேட்டிருக்காங்க. ஸோ முதல்ல மைனஸ் ஏ அப்படின்னா என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். மைனஸ் ஏ அப்படிங்கிறது ஏவோட எதிர் எண். ஏ அப்படிங்கிறது ஜீரோவோட இடத்துல ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாவது இடத்துல இருக்குது. ஏ ஜீரோவோட இடது பக்கத்தில் ஆறாவது இடத்துல இருக்குது. அப்போ மைனஸ் ஏ அப்படிங்கிறது ஜீரோவோட வலது பக்கத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாவது இடத்துல இருக்கணும். இதுதான் மைனஸ் ஏ. மைனஸ் ஏ சியோட வலது பக்கத்தில் இருக்குது. அப்போது மைனஸ் ஏ தான் பெரிய எண். அப்போது minus A greater than C அப்படிங்கிறது சரியானது. ஏன்னா மைனஸ் ஏ அப்படிங்கிறது என்ன? ஏ அப்படிங்கிறது நேர்மத்தில் இருக்கிற ஒரு எண். ஏ ஜீரோவோட இடது பக்கத்தில் ஆறு இடம் தள்ளி இந்த புள்ளியில் இருக்குது. அப்போது மைனஸ் ஏ அப்படிங்கிறது ஜீரோவோட வலது பக்கத்தில் அதே தொலைவில் தான் இருக்கணும். இது ஜீரோவோட வலது பக்கத்தில் ஆறு இடம் தள்ளி இருக்குது. ஆனால் சி அப்படிங்கிறது ஜீரோவோட வலது பக்கத்தில் அஞ்சு இடம் தள்ளி இருக்குது. மைனஸ் ஏ அப்படிங்கிறது நேர்மத்தில் இருக்கிற ஒரு எண், சியோட வலது பக்கத்தில் அது இருக்குது. அப்போது மைனஸ் ஏ சியை விட பெரிய எண்.